Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போர்க்குற்றவாளி, சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்ற அறிவிப்பு. கண்ட இடத்தில் கைது செய்யும்படி அதிரடி உத்தரவு. இஸ்ரேலில் அதிர்ச்சி. ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணமடைந்தது எப்படி? வெளியாகி கொண்டிருக்கும் அதிர்ச்சிகரமான செய்திகள். இந்த நேரம் உலகத்தை உலுப்பி கொண்டிருக்கின்ற இரண்டு முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை போர்க்குற்ற நீதிமன்று சர்வதேச போர்க்குற்றவாளியாக அறிவித்தது. இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா நாடு ICJ என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றில் தனியான வழக்கை தொடுத்தது. அது மனித படுகொலை என்று. ஆனால் அதற்கும் மேலாக அதிகார முக்கியத்துவம் பெற்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICC இந்த அதிரடி அறிவிப்பை பிறப்பித்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் இஸ்ரேலை விட்டு வெளியே வந்தால் போர்க்குற்றவாளியாக கருதப்படுவார். அவரை உடனடியாக கைது செய்து போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைக்க வேண்டும். மேற்கு நாடுகளில் இந்த செய்தி 4 வரிகளில் மட்டும் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் இது மிகவும் பெரியதொரு செய்தியாக இருக்கின்றது. போரினால் பாதிக்கப்பட்டு நொந்து போயிருக்கின்ற பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கின்றது. அதே போல ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர் யஹ்யா சின்வாரும் போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அவரும் உலகத்தில் எங்காவது காணப்பட்டால் உடனடியாக கைது செய்து ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் ஹெலண்ட் எங்கு கண்டாலும் அவரையும் கைது செய்து உடனடியாக போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்க வேண்டும் என்று அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒரு போர்க்குற்றவாளி, அவரை எங்கு கண்டாலும் கைது செய்து நம்மிடம் ஒப்படையுங்கள் என்று போர்க்குற்ற நீதிமன்றம் கூறியிருந்தது. இதனால் அவர் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டிற்கு கூட போக முடியாமல் தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அனுப்பி வைத்தார். இப்பொழுது அவரால் சீனாவிற்கு மட்டும் போக முடிகின்றது. மற்ற நாடுகளுக்குள் சென்றால் அந்த நாடுகள் அவரை உடனடியாக பிடித்து ஒப்படைக்க வேண்டும். இதே நிலைதான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கும் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவினுடைய வலது கையாக இருந்தும் அமெரிக்காவினுடைய முக்கியமான செல்ல பிள்ளையாக இருந்தும் கூட இந்த ஆபத்தில் இருந்து தப்பி பிழைக்க முடியவில்லை. இஸ்ரேல் இந்த சிக்கலில் மாட்டுப்பட்டு இருப்பதானது அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேலினுடைய சர்வதேச அந்தஸ்து, இஸ்ரேலுடனான தொடர்புகளில் எல்லாம் பிரச்சனையை ஏற்படுத்தும். போர்க்குற்றவாளி நாடொன்றினுடைய பிரதமர் இருக்கின்ற நாட்டுடன் வர்த்தகம் செய்வது, அவர்களுடன் தொடர்பு வைப்பது, ராஜதந்திர உறவுகள் வைப்பது, ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது என்று ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதன் பின்னால் ஒன்றன் பின்னால் ஒன்றாக வரும். ஒரு காலமும் போர்க்குற்ற நீதிமன்றில் குற்றவாளி என்று கைது செய்யும் உத்தரவு பிறப்பிக்கப்படவே கூடாது. பிறப்பிக்கப்பட்டால் அதை ஆரம்பத்தில் எதிர்த்து பேசலாம். ஆனால் போக போக அது பெரும் பிரச்சனையாக மாறும். இதற்கு பல உதாரணங்கள் உண்டு.
ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய உடல் கிடைத்திருக்கின்றது. ஹெலிகாப்டர் விபத்தில் இவர் கொல்லப்பட்டதை ஈரான் உறுதி செய்துவிட்டது. இவரோடு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொசீன் அமீர் அப்துல்லாஹினுடைய உடலமும் கிடைத்திருக்கின்றது. இது தவிர மொத்தம் 9 உடலங்கள் இப்பகுதியில் காணப்பட்டிருக்கின்றன. மோப்ப நாய்கள் சகிதம் 40 தேடுதல் படைகள் மலைப்பகுதியில் தேடி இப்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் பயணம் செய்த ஹெலிகாப்டர் விபத்தை சந்தித்திருக்கின்றது என்றுதான் இதுவரை தகவல் வந்திருக்கின்றது. இதற்கு பின்னால் இஸ்ரேலின் நாசவேலை அல்லது இஸ்ரேலினுடைய நண்பர்களினுடைய நாசவேலைகள் ஏதாவது இருக்குமா என்றால் இஸ்ரேலினுடைய படைத்துறை அதை அடியோடு மறுத்திருக்கின்றது. தமக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் கூட விபத்து என்றுதான் கூறியிருக்கின்றார். இந்த ஹெலிகாப்டர் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட US 212 என்கின்ற பெல் இரக ஹெலிகாப்டர் ஆகும். இது 50 வருடங்கள் பழைய ஹெலிகாப்டர் ஆகும். இப்படிப்பட்ட ஒரு ஹெலிகாப்டரில் அதிபர் எதற்காக சென்றார் என்றால் ஈரான் மீது இருக்கின்ற பொருளாதார தடைகள் காரணத்தினால் புதிய ஹெலிகாப்டர்களையும் அவற்றிற்கான உதிரி பாகங்களையும் இறக்குமதி செய்ய முடியாத நிலையில் இப்படியான ஒரு தவறை பெரும் மலை பிராந்தியத்தில் காலநிலை மிகவும் சீர்கேடாக இருந்த ஓர் இடத்தில் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இப்பிராந்தியம் மிகவும் ஆபத்தானது. முகில்கள் மூடியிருந்தால் ஹெலிகாப்டர்கள் மலை மீது மோதக்கூடிய ஆபத்தும் இருக்கின்றது. எப்படி இந்த விபத்து நடைபெற்றது என்பதற்கான விளக்கங்கள் இன்னமும் வெளிவரவில்லை. ஈரானினுடைய அதிபரனுடைய இடத்தில் தற்காலிகமாக உப அதிபர் மொஹமட் மொஹ்பார் நியமிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் நாடு 5 தினங்கள் அரைக்கம்பத்தில் கொடிகளை பறக்கவிட்டு துக்க தினம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமைனி தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஹெலிகாப்டரில் ரபிரிஸ் நகரத்தினுடைய உயர்மட்ட இமாமும் மரணமடைந்திருக்கின்றார். கிழக்கு அஜர்பைஜானுடைய கவர்னரும் இருந்திருக்கின்றார். அவர்களுடைய பாடி கார்டுகளும் இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருமே மரணமடைந்திருக்கின்றார்கள். ஈரானில் 50 தினங்கள் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதிகார போட்டி ஒன்று உச்சகட்டத்தில் இருக்கின்ற வேளையிலே இந்த சிக்கல் இடம்பெற்றிருக்கின்றது. இனி ஈரானுக்கு உள்ளே பெரும் அதிகார போட்டி ஒன்று வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது மேற்கு நாடுகளின் கனவாக இருக்கின்றது. ஆனால் ஈரானில் அதி உயர் மத தலைவர் இருக்கின்றார். அதை தவிர ரெவல்யூஷன் கார்டு இருக்கின்றது. இந்த இரண்டும் மிகவும் சக்தி மிக்கவை. எனவே இவருடைய இடத்தை நிரவல் செய்ய முடியும். மேலும் ஈரான் தன்னுடைய பாதையை மாற்றுவதற்கான எந்த நிகழ்வும் நடைபெறாது. ஈரான் அதே வழியில் தான் செல்லும் என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இப்ராஹிம் ரைசி மிகவும் ஆற்றல் உள்ளவர். இவர் ஈரானினுடைய மத தலைவரனுடைய அரசியல் வடிவமாக இருந்தவர். மிகவும் மெதுவாகவே செயற்படுவார். ஆனால் அந்த நாட்டினுடைய சட்ட முறைமை எது என்று பார்த்து அதற்கு அமைவாகவே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும். இப்பொழுது புதிதாக வருகின்ற ஒருவருக்கு மூன்று பெரும் சிக்கல்கள் இருக்கின்றது. அணுகுண்டை வெடிக்க வைத்து மத்திய கிழக்கில் ஈரான் முதன்மை நாடாக வர வேண்டும் என்கின்ற கனவை நிறைவேற்ற வேண்டும். அதற்கான துணிகரம் வேண்டும். இரண்டாவதாக இஸ்ரேல் ஈரானுக்குள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அத்துமீறிய தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிரியாவிற்கு உள்ளே ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவை சேர்ந்த முக்கிய தளபதிகள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டதை ஈரானால் தடுக்க முடியாமல் போய்விட்டது. இப்போது இருக்கும் மத தலைவர் 85 வயதானவர். அவர் சுகையினம் உற்றிருக்கின்றார். அவரின் இடத்தை தகுதியான ஒருவர் நிரவல் செய்ய வேண்டும். அதை நிரவல் செய்வதற்கு ஏற்ற ஒருவராக இருந்தவர் இப்ராஹிம் ரைசி. அவருடைய மரணம் பெரும் வெற்றிடம் ஒன்றை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மரணமடைந்த இப்ராஹிம் ரைசி பற்றி மேற்கு நாடுகளினுடைய ஆய்வாளர்கள் கூறுகின்ற பொழுது இவருடைய வரலாற்றை தட்டி பார்க்கின்றார்கள். 1988ஆம் ஆண்டு ஈரானில் அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி அப்பொழுது பெரும் விசாரணைகளை நடத்தியது, மரண தண்டனைகளை தீர்ப்பளித்தது. இதற்கு பெயர் மரண கமிட்டி என்று அழைக்கப்பட்டது. அந்த மரண கமிட்டியினுடைய தலைவராக இருந்து ஒரு சில நிமிடங்களில் பெயரை கேட்டதும் மரண தண்டனை என்ற அளவில் இவர் மரண தண்டனைகளை விதித்தார் என்று நாம் கூறவில்லை, மேற்கில் செய்திகள் எழுதியிருக்கின்றன. அடுத்தது இவரை பற்றி இவர் மிகப்பெரிய கசாப்பு கடைக்காரர் என்றும் இவரினால் எண்ணற்றவர்கள் மரணிக்க நேர்ந்தது என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இவரை துயரங்களினுடைய மாஸ்டர் மைண்ட் என்று கூறுகின்றார்கள். இவர் மிகவும் கடும்போக்காளர் என்பதை குர்டிஸ்தானிய பெண்மணி மஹ்சா அம்மினி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் கலவரங்களை இவர் அடக்கிய இரும்பு கரங்களினால் இவர் கடும்போக்கான ஒருவர் என்பதும், சமரசம் அற்ற தன்னுடைய கொள்கையை சரியானது என்று அறுதியாகவும் உறுதியாகவும் பிடிவாதமாகவும் இருக்கின்ற ஒருவராகவும் இருந்தார். இஸ்ரேல் மீதான தாக்குதலை இவருடைய தலைமையின் கீழேயே நடத்தப்பட்டது. 300 ட்ரோன்களை அனுப்பி இஸ்ரேலை தாக்கிய ஈரான் என்கின்ற சிறப்பையும் இவருடைய காலத்தில் தான் நடத்தப்பட்டது. இவர் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பொழுது இவரை வெற்றி பெறக்கூடியவர்களை எல்லாம் போட்டியிட முடியாது விலத்தி இவரை தனியாவர்த்தனமாக வெற்றி பெறுவதற்கான வழியை செய்து கொடுத்தவர் அயதுல்லா அலி கமேனி என்றும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய எருசலேம் போஸ்ட் பத்திரிகை மத்திய அதிகார சக்தி ஈரானில் பிளவுபட்டு விட்டது என்று கூறியிருக்கின்றது. இவைகள் அனைத்தும் மேற்கு நாடுகளினுடைய ஊடகங்களில் வந்திருக்கின்ற செய்திகளின் தொகுப்பாகும். இவற்றை செய்திகளாக பார்த்து அந்த செய்திகளை உங்களுக்கு தருகின்றோமே அல்லாமல் இங்கு கூறப்பட்ட கருத்துக்கள் செய்திகள் எதற்கும் நாம் பாத்திரவாளிகள் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.